ஏன் பட்டு, அத்தை மீன் பிடிச்சிட்டு வந்தாங்களா இல்லையா? அதான் தெரியல அண்ணி. தூண்டி போட்டு பிடிக்கணும்ல, இன்னும் காணோம் உங்களை. எப்போ குழம்பு வைக்கிறது? ஏன் பட்டு, அம்மா அப்பா எல்லாம் தூண்டி போட போயிருக்கோம்ல, மீன் தூண்டி போட. ஆமாண்ணே, அதான் இன்னும் காணுமேன்னு சொல்லிட்டு தேடிட்டு இருக்கோம். எங்கே பிடிக்கிறாங்கன்னு தெரிஞ்ச அவரை நீங்கள் போய் பார்த்துட்டு வரலாம். எங்கே குளத்துல போய் பிடிக்கிறது ஒன்றும் தெரியலையே. ஒரு கழிச்சாங்களா, என் வாசலை போட்டு சமையல் கட்டாவே ஆக்கிட்டாங்க. எவ்வளோ அழகாக பூவும் கீவமாக வச்சு எவ்வளோ அழகாக வச்சிருந்த வாசல். இப்போ சமையல் கட்டோட கேடு கெட்ட சமையல் கட்ட ஆயிடுச்சு. ஒரு கழிச்சாங்களா அங்கே கொண்டு வந்து குடியே வச்சு. என்ன பட்டு இப்படி பேசுகிறாங்க? அதை பட்ட பேசிட்டு போட்டா நீ காலையில் வாங்காதீங்க. ஆடு நாக்காளி போட்டு இங்கே வந்து உக்காந்துருக்காங்க வாசலில். ஏன் உள்ளார போய் உட்கார வேண்டியது தானே? நம்ம என்ன செய்யறோம்னு பார்க்கறதுக்காச்சும் உட்காந்துருக்கோம். ஒரே புகையாக தாங்க முடியல. அடுப்பை ஒழுங்கா அடிங்க, எரிங்களாடியே. அடுப்பெல்லாம் நல்லா தான் எரியுது. வெறும் அடுப்பு அப்படி தான் புகையாக இருக்கும். ரொம்ப திமுரு திமுரு கொண்டாடுவா. என்ன இப்படிலாம் பேசுகிறாங்க? அது பாட்ட பேசிட்டு போட்டா நீங்கள் ஒன்றும் கண்டுக்காதீங்க அண்ணி. இந்த அம்மா ஒன்று ஏதாவது பேசிக்கிட்டே கிடக்கு. அண்ணி, சாப்பாடு வர சோறு வர ஒன்றும் பொங்கலையே. ஆமாம் ஆமாம், இப்போ தானே உல வச்சோம், பொங்கட்டும். பொங்கணுன்னு அரிசி களைஞ்சி போடலாம். நான் அது வரைக்கும் தக்காளி பச்சை மிளகாலாம் அரியிறேன். பட்டு, நீ தண்ணி சூடு வந்தோடனே தண்ணி கொதிச்சோடனே அரிசியை களைஞ்சி அள்ளி போடு. சரி அண்ணி. ஒரே புகை நாத்தம், உட்கார முடியல வாசல்ல. நாங்கள் தாங்க வாசல்ல சமைக்கிறது தெரியுதுல்ல, நீங்கள் போய் உள்ளே போய் உட்கார வேண்டியது தானே. என் வீடு, நான் எங்கே வேணாலும் உட்கார வேண்டி. பட்டு சுமாரி, எங்கே வேணாலும் உட்கார வேணா அப்புறம் புகை வருது கிகை வருதுன்னு சொல்லக்கூடாது. ஐ மாட்டினியா மாட்டினியா பாரு, ஒரு தூண்டில எத்தனை மீன் மாட்டியிருக்கு பாருடி, எத்தனை மீன் மாட்டியிருக்கு பாரு.
ஹாய் அம்மா பாட்டி, சூப்பரா மாட்டிருக்கு.
போதண்டி மீன் பிடிச்சது வரைக்கும் வாடியே. அங்கே வர சமைக்கணும், எப்போ சாப்பிட்றது? சமைச்சு எப்போ சாப்பிட்றது?
இது போதுமா பாட்டி? மீன் எத்தனை மீன் இருக்கு? 2 மீன் வாளியில இருக்கு.
வாளியில் 2 மீன் இருக்கு. இது ஒரு 4-5 மீன் மாட்டியிருக்கு. போதும் போதும், எடுத்துட்டு போவோம், நேரம் ஆகுது. சமைக்கலன்ட்டு ஏசு அழுவ அவ்வளோ வர. ஆமாம் ஆமாம், வாங்கடி. சமைக்கணும், எப்போ சமைக்கிறது? மணி ஆயிடுச்சு. மணி எத்தனை வர தெரியல. வைதேகி, வாளியை துற, இந்த மீனை எடுத்து வைக்கிறேன், எடுத்துட்டு போவோம், நேரம் ஆகுது, வா.
ஆமா பாட்டி, வாங்க பாட்டி.
இவ்வளோ நேரம் என்ன அத்தை செஞ்சீங்க? லேட்டாகுது அத்தை, எப்போ சமைக்கிறது? ஏண்டி நான் தூண்டி போட்டு எடுத்துட்டு வரேன் நான் மீன். அவசரப்பட்டா என்ன செய்யுது? உங்கள் அத்தையை பாருப்புல, மீன் எத்தனை மீனை தூண்டி போட்டு போட்டு எடுத்திருக்கா, வாளியில் வச்சிருக்கா பாரு, உயிரோட இருக்கு. இப்போ திறந்தா எல்லா மீனும் ஓடிடும்.
ஆமாம்மா, பாட்டி சூப்பரா தூண்டி போட்டு மீனை பிடிச்சாங்க.
தைரியக்கார கலவி, மீன் காசு கொடுத்து வாங்கி சாப்பிடாம தூண்டி போட்டு மீன் பிடிச்சிட்டு வந்திருக்கா பாரு. எப்படியாவது பொம்பளையா இருக்கும். ஏ பட்டு போங்கடி, சீக்கிரம் போய் ரூமில் எடுத்துக்கிட்டு வாங்க. சும்மா அடுப்பில் சாம்பார் இருந்தால் எடுத்துட்டு வாங்க. மீன் செஞ்சு தரேன், அஞ்சு கழுவி தரேன். சீக்கிரம் குழம்பு வச்சு பொரிங்க, பொரிச்சு சீக்கிரம் குழம்பு வைங்க. மீன் இன்னைக்கு ஒரு புடி பிடிக்கணும். நானும் வந்து ஆயிட்டமாத்த. நான் போய் ஆயிரா நீ வேணாம் வேணாம், நீங்கள் வேலையை பாருங்க. நான் ஆஞ்சி கழுவி தரேன். பொரிங்க, மீனை பொரிச்சிட்டு அப்புறம் குழம்பு வைக்கலாம். நான் செஞ்சிடுறேன், நீங்கள் மற்ற வேலையை பாருங்க. ஏ அப்பா, தூண்டி போட்ட மீன் சூப்பராக இருக்கு எனக்கு குழம்பு. ஒரு புடி பிடிச்சிட வேண்டியதான். சாப்பாடு நிறையா இருக்குங்க, எனக்கு ஒண்டிக்கே பத்தாது. ஐயா இன்னைக்கு சட்டியில் சாப்பாடே இருக்காது பெருக்க, சோறு எல்லாம் சாப்பிட்றேங்க பெருக்க. ஆமாம் பட்டு, அரிசி நிறைய தானே களைஞ்சி வச்சிருக்கேன். நிறைய தான் களைஞ்சி வச்சிருக்கேன் அண்ணி. ஒரு புடி பிடிச்சிட வேண்டியதுதான். வாசலையே குடிச்சார் ஆக்கிட்டு திண்டு தொலைங்க.